Aanmeega Divine channel சார்பாக அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம சேனல்ல மிகவும் முக்கியமான ஒரு பதிவை பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு புத்தாண்டை வரவேற்க அனைவரும் மிகவும் ஆவலாக காத்திருக்கிறோம். வரக்கூடிய புத்தாண்டு நாளன்று என்ன மாதிரியான விஷயங்களை செய்தால் சர்வ வளங்களை அள்ளித்தரக்கூடிய ஆண்டாக நமக்கு அமையும். புத்தாண்டு அன்று காலையில் குளிப்பதற்கு முன்பு குளிக்கக்கூடிய தண்ணீரில் முக்கியமாக பஞ்சகவ்யம் சிறிது விட்டு நீங்கள் குளித்து வாருங்கள். நாட்டு மருந்து கடையில வந்து பஞ்சகவ்யம் கிடைக்கும். அந்த பஞ்சகவ்யத்தை நீங்க முன்னாடியே வாங்கி வச்சுக்கோங்க. அப்படி பஞ்சகவ்யம் வாங்க முடியல, அப்படி கிடைக்கலன்னா கல்லுப்பு, சிறிது மஞ்சத்தூள், ஒரு வேப்பிலை, சிறிது தயிர் ஊற்றி நீங்கள் குளிக்கலாம். இந்த மாதிரி குளிக்கும்போது நம் உடம்பில் ஏதாவது பிணிகள் அல்லது எதிர்மறை ஆற்றல்கள் இருந்தால் அது நீங்கிவிடும். கண் திருஷ்டி இந்த மாதிரிலாம் இருந்தா கூட அது நீங்கிவிடும். முக்கியமாக பஞ்சகவ்யத்தில் மகாலட்சுமி அம்சம் நிறைந்திருக்கிறது. புத்தாண்டு நாளன்று வாசலில் கோலம் போடுவதற்கு முன் வாசல் தெளிக்கும் நீரில் சிறிது பஞ்சகவ்யம் ஊற்றி வாசல் தெளிக்கலாம். வாசல் படிக்கும் மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து பச்சரிசி மாவால் கோலம் போட்டு வாசலில் பூக்கள் வைத்து விளக்கு ஏற்றி வைக்கலாம். இந்த விளக்கானது நெய் தீபம் ஏற்றி வைத்தால் மிகவும் விசேஷம். அப்படி ஒரு சிலர் விளக்கு ஏற்றுவது பழக்கம் இல்லாதவர்கள் கம்ப்யூட்டர் சாம்பிராணி நீங்க பொருத்தி மட்டும் வைச்சா போதும். இந்த மாதிரி செய்யும் போது நம் செல்வ நிலை உயர்ந்திருக்கும். நம் வீட்டில் எதிர்மறையான ஆற்றல்கள் இருந்தா கூட அந்த நீங்கிவிடும். இந்த ஆண்டு வீட்டில் எப்போதும் மகிழ்ச்சிகரம், ஆரோக்கியம், மன நிம்மதி எப்பவும் இருப்பதற்கு இந்த புத்தாண்டு அன்று நம் குலதெய்வ வழிபாடு செய்வது மிகவும் அவசியம். வருகிற புத்தாண்டு ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு திங்கட்கிழமை வருகிறது. இந்த நாளில் நீங்கள் முதலில் விநாயகர் வழிபாடு செய்ய வேண்டும். விநாயகருக்கு அருகம்புல் சாற்றி இரண்டு நெய் தீபம் ஏற்றி வன்னி மரம் இருக்கக்கூடிய ஆலயத்தில் விநாயகர் இருப்பார். அந்த விநாயகரை வழிபடும் போது மற்ற கிரகங்களால் பாதிக்கப்பட்டவர்கள் வன்னி மரத்தில் இருக்கக்கூடிய விநாயகரை வழிபாடு செய்தால் பலன் அதிகமாக கிடைக்கும். சனி தோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் இவரை போய் வணங்கி வரலாம். விநாயகரை வழிபட்டு அடுத்து முருகனை வழிபாடு செய்ய வேண்டும். சிவன் பார்வதியும் வழிபாடு செய்ய வேண்டும். அதே மாதிரி நமக்கு மகாலட்சுமியோட அருள் கிடைப்பதற்கு பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் வணங்கி இந்த நாளில் அவர்களுக்கு மல்லிகை பூ சாற்றி துளசி சாற்றி வரலாம்.
இந்த புத்தாண்டில் மிகவும் முக்கியமாக வீட்டு நிலைவாசலில் மாவிலை தோரணம் கட்டலாம். மாவிலை தோரணம் கட்டும்போது மகாலட்சுமியுடைய அருள் கடாட்சியம் கிடைக்கும். ஒரு பதினோரு மாவிலை எடுத்து நீங்க கோர்த்து வாசலில் கட்டலாம். இந்த புத்தாண்டு நாளானது திங்கட்கிழமை வருவதால் இரவு ஒன்பது மணிக்குள் நீங்க ஏதாவது பொருள்கள் வாங்க வேண்டும். அதாவது மங்களகரமான பொருள்கள், உதாரணத்திற்கு பால், பச்சரிசி, கல்கண்டு, சர்க்கரை, மல்லிகைப்பூ. கடையில வந்து பாலால் செய்யப்பட்ட இனிப்புகள் விற்பாங்க, அந்த மாதிரி கூட வாங்கிக்கலாம். கல்லுப்பு, தேங்காய், லட்சுமி குபேர சிலை அல்லது குபேர படம் வாங்கலாம், அல்லது லக்ஷ்மி குபேர விளக்கு வாங்கலாம். நீங்க கோயிலுக்கு சென்றீங்கன்னா அந்த கோவிலே ஏதாவது பொருள்கள் வாங்கிட்டு வந்து நீங்க வீட்டுல வச்சு பூஜை செய்யலாம். ராகு காலம், யமகண்டம் இந்த நேரத்தை தவிர்த்து விட்டு நல்ல நேரமாக பார்த்து பூஜை செய்ய வேண்டும். இந்த நாளில் நீங்கள் ஏதாவது ஒரு இனிப்பு செய்து உங்க குலதெய்வத்திற்கு நெய்வேத்தியம் வைக்க வேண்டும். இந்த புத்தாண்டு நாளில் மிகவும் முக்கியமாக பச்சரிசி வாங்க வேண்டும். இந்த நாளில் பச்சரிசி ஒரு கிலோ வாங்கி சிவன் கோவிலுக்கு தானமாக கொடுத்து வரலாம். சிவன் கோவிலுக்கு பச்சரிசி வாங்கி தானம் அளிக்கும் போது இந்த ஆண்டு முழுவதும் உணவிற்கு குறைவில்லாமல் செல்வ நிலை உயரும். புது வருடத்திற்கான கேலண்டர் வாங்குவதற்கு முன் அதில் வேறு எந்த நிறுவனத்தின் பெயரோ எதுவும் இல்லாததாக பார்த்து வாங்கி வீட்டில் வைக்க வேண்டும். மகாலட்சுமி தாயார், விநாயகர், முருகர், பெருமாள் இந்த மாதிரி சுவாமி படங்கள் உள்ள கேலண்டரை வாங்கி வீட்டில் மாட்ட வேண்டும். இந்த கேலண்டரை கிழக்கு திசை நோக்கி மாட்டலாம், வடக்கு திசை நோக்கி மாட்டலாம், மேற்கு திசை கூட மாட்டலாம். தெற்கு திசையானது பித்ருக்கள் இருக்கக்கூடிய இடம். அந்த திசையை நோக்கி நம் கேலண்டரை மாட்டக்கூடாது. முக்கியமாக வீட்டிற்கு நேராக, அதாவது வாசலுக்கு நேராக கேலண்டரை மாட்டக்கூடாது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு சனியின் ஆதிக்கத்துடன் மற்றும் பஞ்சமி திதி பிறப்பதால் இந்த நாளில் வாராகி அன்னையை வழிபடுவதால் வாழ்க்கையில் வெற்றிகளும் மகிழ்ச்சிகளும் நிறைந்திருக்கும். மாலை நேரத்தில் குபேர மகாலட்சுமி வழிபாடு செய்து வரலாம். புத்தாண்டு அன்று வழிபட்டால் இந்த ஆண்டு முழுவதும் வீட்டில் செல்வம் பெருகிக் கொண்டே இருக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வரக்கூடிய புத்தாண்டை அனைவரும் வரவேற்போம். அனைவரும் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.